வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளை நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, வெற்றிக்கான வழி அப்படிங்கிற ஒரு சீரீஸில் வந்து ஒரு 6-7 வீடியோ இருக்குது. வெற்றி படிக்கட்டுக்கே வெற்றியா? ஆமாம், எல்லா வெற்றியும் ஒரு புள்ளியிலிருந்து ஆரம்பிக்குது. நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பேச போகிறோம். முதல் பகுதி வந்து நீங்கள் உங்கள் மேல் நம்பிக்கை வையுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது நிறைய இளைஞர்கள்ட்ட நம்ம பார்க்கையில் என்னால் முடியுமா, எங்களால் முடியுமா, இது நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கணையை வந்து இளைஞர்கள் தொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது அப்படி இல்லை. உங்களால் முடியும் என்றால் முடியும், முடியாது என்றால் முடியாது. இப்போ உங்களையே நீங்கள் நம்பலைன்னா உங்களை யார் நம்புவா? இதுதான் உலகம். இப்போ என்ன நடக்குதுன்னா, பெரிய ஒரு போட்டித் தேர்வு எழுத போகையில் ஒரு இமாலய சாதனை, ஒரு இமாலயா போய் ஏறி இறங்கி கொடி நாட்ட போகிற மாதிரி ஒரு எண்ணம் கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்குது. அந்த பயம் வந்து எல்லா இளைஞர்கள்ட்டையும் இருக்கும். ஆனால் உங்கள் மேலே ஏன் நம்பிக்கை வைக்க சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் தகுதியில் உங்களுக்கு என்ன முடியும் அப்படிங்க வச்சு நம்பிக்கை வைக்கணும். சாதாரண பார்த்தீங்கன்னா, இந்த NEET தேர்வை பற்றி பேசையில் ஒரு 50% கூட மதிப்பெண் வாங்காத ஒரு பொண்ணோ ஒரு பையனோ வந்து நான் NEET டில் வந்து நிறைய மார்க் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. NEET டில் நெகட்டிவ் மார்க் கூட இருக்குது. அப்போ அவங்க நம்பிக்கை வைக்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்பிக்கை வைக்கலாம். எப்போ நம்பிக்கை வைக்கலான்னா, அவங்களோட கடின உழைப்பை உழைத்து கொண்டே இருக்க வேண்டும், நிறைய மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும், தவறில்லாமல் கேள்விகளை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டும். அந்த ஒரு சூழலில் அதெல்லாம் நம்ம செய்ய முடியும். நம்பிக்கை விதமாக ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். அதாவது ஒரு அரசன் வந்து 2 பஞ்சவர்ண கிளி வாங்கிட்டு வந்து அதை வந்து வளர்க்குறாரு. அப்போ ஒரு பஞ்சவர்ண கிளி மட்டும் அது இஷ்டத்துக்கு சுற்றி வருது. இன்னொரு பஞ்சவர்ண கிளி வந்து ஒரு கிளையில் போய் உட்கார்ந்துட்டு வெளியே எந்திக்கவே இல்லை, அது பாட்டு உட்கார்ந்துட்டே இருந்தது. அப்போ அரசன் வந்து எல்லாருக்குமே தண்டோர பாட்டு சொல்கிறாரு, இந்த பஞ்சவர்ண கிளியை வந்து யார் பறக்க வைக்கிறாங்களோ நான் வந்து அவங்களுக்கு அவார்டு கொடுப்பேன் அப்படின்னு பேசுகிறார். நிறைய பேர் முயற்சி செய்கிறாங்க, முடியலை. ஆனால் ஒரு சாதாரண விவசாயி நான் வந்து அந்த பஞ்சவர்ண கிளியை வந்து பறக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அவருக்கும் அந்த ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அவர் வருகிறார். வந்து என்ன செஞ்சாருன்னு தெரியாது. காலையில் பார்த்தா பஞ்சவர்ண கிளி வந்து பறந்துக்கிட்டு இருக்குது. அரசருக்கு ஒரே வியப்பு. அப்போ அரசர் போய் பார்க்குறாரு, மரத்தை போய் பார்க்குறாரு, அந்த பஞ்சவர்ண கிளி ரெண்டுமே பறந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அரசன் கேட்டார், நீங்கள் எப்படி இந்த பஞ்சவர்ண கிளியை வந்து பறக்க வச்சீங்க அப்படின்னு கேட்டார். அதாவது நீங்கள் நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கலாம், அது ஒரு கம்ஃபர்ட்டுங்க மாதிரி ஒரு லெவலில் உச்சங்கிளையில் உட்கார்ந்துருந்தது, அதை நகட்ட முடியலை, அது பறக்கலை. ஆனால் ஒரு ஸ்டேஜில் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, அந்த கிளையே வெட்டிட்டோம்னா அது என்ன செய்யும்? ஃபஸ்ட்டு அது கீழே விழணும் அல்லது பறக்கணும். அப்போ நமக்கு ஒரு வீழ்ச்சி வரப்போகுது அப்படின்னோடனே எழுந்து பறக்க துணியும். அதே தான் அந்த சிறிய கிளையை வெட்டி விட்டேன், அதனால் அது கீழே விழக்கூடாது என்பதற்காக பறந்தது, இன்று பறந்து கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி நிறைய பேருக்கு உங்களுடைய பலம் என்ன அப்படின்னு தெரியாமல் இருக்கிறீங்க. நீங்கள் ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கீங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வாங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. எனவே எந்த தேர்வு மட்டுமல்ல, வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றாலும் உங்களுக்கு உங்கள் மேல் நம்பிக்கை, என்னால் ஜெயிக்க முடியும், என்னால் வெற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதனால் கடினத்தன்மையை பற்றி நம்ம எக்ஸாமில் பேசினா கூட அதை தாண்டி நம்பிக்கை, ஒவ்வொரு நம்பிக்கையும் எந்த ஒரு வெற்றியும் எந்த ஒரு முயற்சியும் சிறிய தன்னம்பிக்கையில் அப்படி அந்த புள்ளியிலேருந்து ஆரம்பிக்குது. எனவே வெற்றி என்பது தன்னம்பிக்கை என்ற செங்கலின் அடிப்படையில் தான் வெற்றி எனப்படும் பெரிய கட்டிடங்கள் உருவாகின்றன. அதனால் சிறிய சிறிய நம்பிக்கைகள் உங்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய வெற்றியை பெற்றுத்தரும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. எனவே நீங்கள் நீங்களாக இருங்கள், உங்களை நம்புங்கள், உங்களால் வெற்றி பெற முடியும் என்று நம்புங்கள், நிச்சயமாக வெற்றியை அடைவீர்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.